Hello friends, welcome to Rama world. இன்றைக்கி வீடியோவில் பேரிச்சம்பழத்தை பற்றி பார்க்கலாம். பேரிச்சம்பழம் எல்லாருக்கும் தெரியும், டேட்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹெல்த்தின்னு எல்லாருக்குமே தெரியும். டேட்ஸில் வெரைட்டி நிறைய கிடைக்கும். சீடோடு கிடைக்கும், சீட்லெஸ்ஸாக கிடைக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது சீடோடு இருக்கிறது. இது வந்து அப்படியே பிக் பண்ணுவாங்கன்னு பேக்கிங்கில் போட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி ரெண்டு மூணு பீஸாவது பேரிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லது. லேடிஸ்க்கு ரொம்பவே ஹெல்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா iron கண்டென்ட் நிறைஞ்சிருக்கிறதால ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. blood increase பண்ணும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாகவே இருக்கும். இதை விட சாஃப்டாக கூட இருக்கும் சம்டைம். நான் இந்த மாதிரி பேக்கிங்லேருந்து எடுத்து லைன் dates பாக்ஸ் ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதில் வச்சு க்ளோஸ் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சுருவேன். டெய்லி ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்றது உண்டு. இது ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர்றதால லேடிஸ்க்கு irregular periods ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட க்யூர் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.